தளபதி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். திமுக ஓபிகளை நினச்சாதான் நம்மளுக்கு ஒரு சைடு பரிதாபமாக இருக்குது. ஏன்னா விஜய் அவர் புதுசாக அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்களெல்லாம் கதற விட்டுட்டு இருக்காரு. ஓட் பேங்கிங் போயிருமா அப்படின்ற பயத்தில் திமுக ஓபிகள் முக்கியமான நபர்கள் எல்லாம் கதறிட்டு இருக்காங்க. ஒரு சைடு போயிட்டு இருக்கு, அது ஒரு வீக்னஸாக மாறிடுச்சு. சரி, இதை இப்போ எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு மாதிரி சினிமா பாணியிலும் யோசிச்சு பார்த்தோன்னு ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருக்காங்க நம்ம திமுக. அதுதான் படு காமெடியாக போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் ரொம்பவுமே பரிதாபமாக இருக்குது. கோபம் கூட வரல, சிரிப்பு சிரிப்பாக தான் வருது. ஈரோடு பொதுக்கூட்டத்தில் கூட ஒரு சின்ன பொண்ணு பேசின வீடியோ வைரலாச்சு இல்லை, விஜயண்ணா படத்தையே போட மாட்டாங்க, வீணா போன படத்தையே போடுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை ஃபீல் பண்ணுச்சுல்ல. விஜய் சாரோட படங்களை பார்த்தோன்னா சன் டிவியில் போடுறதே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு வருது இல்லை. அதுக்கு பார்த்தோன்னா எந்த அளவுக்கு அவங்க பரிதாபமான நிலையில் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த SUN TV, அதாவது இன்னைக்கு பொங்கல், நாளைக்கு மாட்டு பொங்கல். ஸோ இந்த 2 நாட்களில் பார்த்தோம்னா புது புது படத்தை இறக்கி வந்து சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. டிஆர்பி ரேட்டிங் அதில் முக்கியமாக முதல் 2 நாட்களுக்கு ஒரு டைமாவது பார்த்தோன்னா தளபதியோட படத்தை ஷோ பண்ணிடுவாங்க. இன்றைக்கி இந்த பொங்கல் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரல அப்படின்னா இன்றைக்கி பார்த்தோன்னா 6 மணிக்கு லியோ படம் ஓடிட்டு இருக்கும். இல்லை அப்படின்னா மாஸ்டர் படத்தை டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒன்று நடக்கும். அதே மாதிரி நாளைக்கும் பார்த்தோன்னா பிகில் படத்தை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஜில்லா படத்தை கூட பார்த்தோன்னா ஈவினிங் டைமில் போடுவாங்க, இல்லைன்னா மார்னிங் டைமில் போட்டுருவாங்க. அந்த லெவலில் தளபதியோட படங்களை மட்டுமே வச்சு பார்த்தோன்னா டிஆர்பி ஏற்றிக்கிட்டு இருந்த சன் டிவிக்கு இந்த பொங்கல் பரிதாபமான நிலையில் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த லெவலில் விஜய் சார் படங்களை போட முடியாமல் வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே டிப்ரெஷனில் போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பொங்கலுக்கு அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிற படங்களெல்லாம் பாருங்களேன். இன்றைக்கி திருச்சிற்றம்பலம் அப்படின்னு தனுஷ் படம் போட்டிருந்தாங்க. ஓகே, அது கூட பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன படம் போட்டிருக்காங்க அப்படின்னா சீமராஜா அப்படின்னு சிவகார்த்திகேயன் ஃபிலிமை போட்டிருக்காங்க. பராசக்தி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த டைம் பார்த்தோன்னா சிவகார்த்தியோட படத்தை போட்டால் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த படத்துக்கு ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி பண்ணுவாங்க. இது வழக்கமாக எல்லா ஹீரோஸோட படங்களுக்கு அவங்க பண்ணுறது தான். இது ஒன்று போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஈவினிங் ரெட்ரோ போடுறாங்க, சூர்யாவோட திரைப்படம். இதுதான் பார்த்தோன்னா புது படமே தவிர நாளையிலேருந்து அவங்க போட போகிற படங்கள் எல்லாமே பார்த்தோன்னா அறுத பழசான படங்கள் அப்படின்றது எல்லாத்தையும் தாண்டி சன் டிவியில் கே டிவிலெல்லாம் போட்டு போட்டு தேய்ச்ச திரைப்படங்களை பார்த்தோன்னா நாளைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. நாளைக்கு என்ன படம் அப்படின்னா 11 மணிக்கு கருப்பன் அப்படிங்கிற விஜய் சேதுபதி திரைப்படத்தை போடுறாங்க. இது ஏகப்பட்ட டைம் பார்த்தோன்னா கேடிவிலே போட்டு தேய்ச்சி பார்த்தோன்னா இவங்க வந்து எல்லாத்தையுமே அது வந்து போர் அப்படின்னு ரேஞ்சு கொண்டு வந்து விடுற அளவுக்கு பார்த்தோன்னா மக்கள்கிட்ட அதை போட்டு போட்டு காமிச்சு ஒரு வழி பண்ணிட்டாங்க. அந்த படத்தை நாளைக்கு காலையில் 11 மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா மதியம் பார்த்தோம்னா என்ன படத்தை டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா சம்திங் சம்திங். இது இடையில பார்த்தோன்னா சன் டிவியில் நார்மலான நாட்களில் வந்து 3:30 மணிக்கு போடுவாங்க. இல்லை அப்படின்னா கே டிவியில் பார்த்தோன்னா 7 மணிக்கு இந்த மாதிரி டைமில் போடுவாங்க. இதுவும் பார்த்தோன்னா போட்டு போட்டு தேய்ச்ச ஒரு திரைப்படம் தான். படங்கள் நல்ல படம் தான் இல்லைன்னு சொல்ல, இந்த படங்கள்லாம் ஆல்ரெடி போட்டு போட்டு தேய்ச்ச திரைப்படங்களை ஒரு ஃபெஸ்டிவல் அன்றைக்கி பொங்கல் அன்றைக்கி டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் விட கொடுமையிலும் கொடுமை என்ன அப்படின்னா நாளைக்கு 6:30க்கு ரஜினி அவர்களோட அண்ணாத்த திரைப்படத்தை போடுறாங்க. எப்படி இந்த லெவலில் போயிட்டுருக்கு சன் டிவிக்கு டிஆர்பி விஜய் அவர்கள் இல்லாதனால இந்த லெவலில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான படங்களை இறக்க ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு தைரியமான முடிவு எடுத்திருப்பாங்கன்றதை பாருங்களேன். விஜய் அவர்களை புறக்கணிக்கிறதுக்காக, அவரோட படங்களை புறக்கணிக்கிறதுக்காக இந்த மாதிரியான சில விஷயங்களை பண்ணி தான் பார்த்தோன்னா இவங்க வந்து சேனல் நடத்த வேண்டியதாக இருக்குது. இல்லை அப்படின்னா தளபதியோட படங்கள் இல்லாத ஒரு ஃபெஸ்டிவலை பார்த்தோன்னா சன் டிவியில் நீங்கள் பார்க்க முடியுமானா முடியாது, கே டிவியில் பார்க்க முடியுமானா முடியாது.
எல்லாத்துலேயுமே பார்த்தோன்னா இப்போ விஜய் படங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறதே இல்லை. காரணம், விஜய் அவர்கள் திமுக வைத்து அரசியல் பண்ணதுனால திமுக இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. சினிமா ரீதியாக தான் அவர் வர்றாரு, சினிமா ரீதியாக வரவர்கள் பார்த்தோன்னா சினிமா ரீதியாகவே நம்ம அடிப்போம், அவரோட படங்கள் எதுவுமே டெலிகாஸ்ட் பண்ணாத, ஸ்டாப் பண்ணி வை அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு சன் நெட்ஒர்க்கெல்லாம் பார்த்தோன்னா டென்ஷனில் தான் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. இவங்க வேறு அரசியலுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வேறு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜய் மேலேயும் பார்த்தோன்னா ஒரு கோபத்தில் இருப்பாங்க தான். டிஆர்பி போச்சு அப்படின்னால அப்படின்ற மாதிரி, நீ தான் டிஆர்பியே கொடுத்துக்கிட்டு இருந்த, இப்போ நீயே பார்த்தோன்னா எங்கள் சேனலுக்கு காப்பு வைக்கிறீ அப்படின்னு அவங்களும் ஒரு சைடு ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு சைடு திமுக எடுத்து விஜய் அரசியல் பேசுறதுனால அந்த திமுக நபர் மேலும் கோபத்தில் இருப்பாங்க. நீங்கள் ஒழுக்கமாக ஆட்சி நடத்தியிருந்தால் அவரெல்லாம் ஏன் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்ற அளவுக்கு அவங்க மேலே கோபத்தில் இருந்தாலும் இருப்பாங்க. அந்த லெவலில் SUN TV வேறு வழியே இல்லாமல் நிலமையிலும் பார்த்தோன்னா இந்த மாதிரியான படங்களை போட்டிருக்காங்க. இது இந்த ஃபெஸ்டிவல் அன்றைக்கி மட்டும் நான் சொல்கிறது, ஒரு ஃபெஸ்டிவல் அன்றைக்காவது பார்த்தோன்னா புது படங்கள் வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல, அதுவும் இல்லை. விஜயோட படத்தையும் போட முடியல. அந்த ஃபீலிங்ஸில் பார்த்தோன்னா இந்த மாதிரியான படங்களை போட்டு போட்டு தேய்ச்ச படங்கள் எடுத்து பார்த்தோன்னா டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. சரி, இப்போ இந்த வீடியோ இதுக்கான வீடியோவானா இல்லை, முக்கியமான பாயிண்ட் இதில் தான். இவங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். சன் டிவியில் கே டிவியில் Thalapathy Vijay அவர்களோட படத்தை டெலிகாஸ்ட் பண்ணல அப்படின்னா மக்கள் விஜய் முகத்தை மறந்துடுவாங்க. மக்கள் பார்த்தோன்னா விஜய் மறந்துட்டு விஜய் அப்படிங்கிற ஒரு ஞாபகமே இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களா என்ன? அந்த மைண்ட் செட்டில் இருக்காங்களா என்ன? சினிமா படத்தை டெலிகாஸ்ட் பண்ணல அப்படின்னா விஜய் அவர்களுக்கு வாக்கு விழுகாது அப்படின்றது பார்த்தோன்னா யாரையா உங்களுக்கு அந்த ஐடியா கொடுத்தா அப்படின்னு தான் நமக்கு இந்த இடத்துல கேட்க தோணுது. இந்த ரெண்டு சேனலில் தான் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் பிரபலமாக என்ன, விஜய் அவர்கள் அதில் மட்டும்தான் தெரிவார், வேறு யார் வேறு இது இந்த ரெண்டு டிவி விட்டால் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா வெளியே அந்த டிவியுமே இல்லை, விஜய் பார்த்தோன்னா வெளியே காட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணி பார்த்தோன்னா படங்கள் டெலிகாஸ்ட் பண்ணாமல் இருக்காங்களா என்ன? ஒட்டுமொத்த நான் சொல்கிறது டெலிவிஷன் எல்லா சேனல்ஸும் வச்சுக்கோங்களேன், நியூஸ் சேனல்ஸ்லேருந்து இந்த மாதிரி சன் டிவி, கே டிவி, அதுக்கப்புறமா ஜீ தமிழ், விஜய் டிவி அப்படின்னு இந்த மாதிரி ஜெயா டிவி அப்படின்னு எல்லா டிவிகளையுமே தளபதி ஒரு பிராண்டு. அவரோட படங்கள் பார்த்தோன்னா ஒரு பிராண்டு. அவரோட படங்கள் எப்படியும் பார்த்தோன்னா டிஆர்பியை தூக்கி விட்டுரும். புது படங்களாக இருந்துச்சு அப்படின்னா டிஆர்பி ஹை லெவலில் போகும். நார்மலான படமாக இருந்தால் ஓரளவுக்கு பார்த்தோன்னா மற்றது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டாவது அது டாப்பில் நிற்கும். இப்போ வரைக்கும் கில்லி தான் பார்த்தோன்னா டாப்பில் இருக்குது டிஆர்பியில். அது கூட பார்த்தோன்னா டெலிகாஸ்ட் பண்ணுறதில்ல. அந்த லெவலில் ஃபீலிங் இருப்பாங்க. கில்லி கூட இன்றைக்கி போட்டிருப்பாங்களா என்னமோ விஜய் அரசியலுக்கு வரல அப்படின்னா அந்த லெவலில் பார்த்தோன்னா நிப்பாட்டி வச்சிருக்காங்க. டிஆர்பி கொடுக்கக்கூடிய எல்லா படங்களும் பார்த்தோன்னா சன் டிவி கிட்ட மாட்டிக்கிச்சு. ஆனால் அவங்கள பார்த்தோன்னா டிஆர்பி ஏற்ற விடாமல் அந்த படங்களே கண்ட்ரோல் பண்ணுது. அது நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படி நம்ம டெலிகாஸ்ட் பண்ணல அப்படின்னா விஜய் முகத்தை மறந்துடுவாங்க, திமுகக்கே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு பிளானா என்ன? என்ன அது? இது ஒரு இந்த மாதிரி ஒரு அரசியல் அட்டாக்கை நான் பார்த்ததே இல்லை. அந்த லெவலில் போயிட்டுருக்கு. இவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்களா, அந்த நரேட்டிவ் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியல. திமுக விஜய் அவர்களை பார்த்தோன்னா ஒரு ஆளே இல்லை, ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் அவரோட திரைப்படத்தை கூட பார்த்தோன்னா சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுற அளவுக்கு டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாத அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பயத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நோட் பண்ணி பார்க்கணும். இந்த பொங்கலெல்லாம் பார்த்தோன்னா தளபதியோட பொங்கலாக இருக்க வேண்டியது எல்லா சேனல்ஸ்லையும் பார்த்தோன்னா சன் டிவி, கே டிவிலலாம் அது இல்லை. அது அவங்களுக்கே கோபமாக தான் இருக்கும், டிஆர்பி போச்சு அப்படின்னு அழுதுட்டு தான் இருப்பாங்க. அது வேறு விஷயம்.
இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணால் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு யார் சொன்னால், அந்த சிந்திச்ச மூளை யார், அந்த ஐடியாவை கொடுத்தது யார் அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். அது யாராக இருப்பாங்க? இப்படி ஒரு முட்டாள்தனமான ஐடியாவை கொடுத்து யார்? திமுக நபர்களாக தான் இருப்பாங்க, வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. தலைமையாக இருக்குமா இல்லை வேறு யாராவது இருக்குமான்றது நம்மளுக்கு தெரியல. இப்படி ஒரு பிராண்டு பார்த்தோன்னா டிஆர்பியோட பிராண்ட் அப்படின்னா விஜய் தான். அந்த பிராண்டை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீலிங்கில் தான் SUN Tv உட்காந்துருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சம்திங் சம்திங் கருப்பன் அண்ணாத்தையெல்லாம் போடுற அளவுக்கு வந்துட்டீங்களா? வேறு ஏதோ ஒரு திரைப்படத்தை டெலிகாஸ்ட் பண்ணலாம்ல. டிஆர்பி இல்லை, வாய்ப்பே இல்லை, டிஆர்பி ஏறாது. இதுலேயும் கூட பார்த்தோன்னா அரசியல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு காமெடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட ராஜதந்திரம் எல்லாமே வீணாக போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். வேறு என்ன சொல்லுதுன்னு தெரியல. சரி, ஓகே. இப்போ ஃபைனலி பார்த்தோன்னா ஜனநாயகன் திரைப்படம் மறுபடியும் பார்த்தோன்னா வர 21st case hearing வருதுல, அதே 21st தான் போய் ஆகணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பார்த்தோன்னா தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னு அதை பற்றி ஆல்ரெடி மார்னிங் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இனி வர 21st வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. சினிமா ரீதியாகவும் பார்த்தோன்னா விஜயாவில் முடக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. இந்த பக்கம் சன் நெட்வொர்க்கு, இந்த பக்கம் பார்த்தோன்னா பிஜேபி புது படத்தை முடக்க ட்ரை பண்ணுறாங்க. இந்த மாதிரி சினிமாவிலே பார்த்தோன்னா விஜயாவில் பார்த்து இந்த அளவுக்கு பயத்தில் இருக்காங்க திமுக, பிஜேபி. இனி ஓட்டு அரசியல் பிரச்சாரம்னு வந்துச்சுன்னா எந்த பயம் பயப்பாங்கன்னு நினச்சி பாருங்களேன். அதனால தான் விஜய் ஜனநாயகன் திரைப்படத்தில் அந்த டைலாக் சொல்லியிருப்பார்ல, திரும்பி போகிற ஐடியாவே இல்லை அப்படின்னு. அந்த ஒரு டைலாக் தான் எல்லாரையும் பார்த்தோன்னா இப்போ பதட்டத்தில் வச்சிருக்கு. படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னாலும் அதுதான் நடக்கும். அதனால் இவங்க வந்து டிலே பண்ணுறாங்க. டிலே பண்ணுறது படத்துக்கு கொடுக்குற ப்ரொமோஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். சரி, எப்படி இருந்தாலும் அது வர வேண்டிய டைமில் வரும். திமுக, பிஜேபி அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் செட் பண்ணக்கூடிய அந்த நரேட்டிவ் பார்த்தோன்னா வேலைக்காகாத ஒரு நரேட்டிவ், அது முட்டாள்தனமான ஒரு நரேட்டிவ். டிவியில் பார்த்தோன்னா டெலிகாஸ்ட் விஜய் படத்தை பண்ணல அப்படின்னா விஜயோட மூஞ்சி மக்கள் தெரியாது அப்படின்னு மாதிரி நினச்சிக்கிறாங்களா, அதுதான் பார்த்தோன்னா இருக்கிறதுலே முட்டாள்தனம். ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியா ஆகட்டும், நியூஸ் சேனல்ஸில் ஆகட்டும், மூவி டெலிகாஸ்ட் பண்ணுற சேனல் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே பிராண்டு ஃபேஸ், அந்த ஃபேஸ் யார் அப்படின்னா விஜய் மட்டும்தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படியெல்லாம் இருக்கிற ஒரு முகத்தை பார்த்தோன்னா படத்தை டெலிகாஸ்ட் பண்ணி முடிக்கலாம்னு நினைக்கிறாங்களே, அந்த ஒரு தற்கொலை தரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.